csk அணி பிளே ஆஃப் போகணும்னா இன்னைக்கு நடக்க போகிற இந்த மேட்ச்சில் கண்டிப்பாக ஜெயிச்சே ஆகணும். யாருமே எதிர்பார்க்காத அந்த மிக முக்கிய 3 மாற்றங்களை துணிச்சலாக எடுத்த thala dhoni, அதிர்ச்சியில் உறைந்த csk நிர்வாகம், csk ரசிகர்களுக்கு காத்திருக்கும் மற்றொரு அதிர்ச்சி சர்ப்ரைஸ். அதாவது இன்று இரவு srh அணியை எதிர்கொள்ள இருக்கிறது நம்முடைய csk. இந்த போட்டியில் csk அணி வெற்றி பெற வேண்டியது மிக மிக அவசியம். ஏனென்றால் இந்த போட்டியில் வெற்றி பெற்றுவிட்டாலே புள்ளிப்பட்டியலில் இப்போது இருக்கும் 6வது இடத்திலிருந்து நம்முடைய csk நேரடியாக மீண்டும் 4வது இடத்திற்கு வந்துவிடும். அதே சமயம் ரன் ரேட்டிலும் இன்னும் அதிகமாகிவிடும். ஏற்கனவே csk அணி ரன் ரேட்டில் சூப்பராக உள்ளது. அதிலும் இன்று மட்டும் வெற்றி பெற்றுவிட்டால் csk அணியின் ரன் ரேட் என்பது எங்கேயோ எகிரிவிடும். அது மட்டும் இல்லாமல் இன்றோடு சேர்த்து csk அணிக்கு இன்னும் 6 போட்டிகள் மீதம் இருக்கிறது. அதில் 3 போட்டிகள் csk அணியின் ஹோம் கிரவுண்டான சேப்பாக்கம் மைதானத்தில் தான் நடைபெற உள்ளது. ஆக ஹோம் கிரவுண்ட் அட்வான்டேஜ் அதிகமாக இருக்கும். இன்றைய போட்டியில் வெற்றி பெற்றுவிட்டால் அடுத்ததாக ஹோம் கிரவுண்ட் அட்வான்டேஜ் இருக்கும் அடுத்த 2 போட்டிகளிலுமே csk அணி ஈஸியாக வெற்றி பெற்றுவிடும். அதன் பிறகு அவே கிரவுண்டில் நடைபெறும் அடுத்த 3 போட்டிகளில் ஏதேனும் ஒன்றில் வெற்றி பெற்றாலே நம்முடைய csk அணியின் பிளே ஆஃப் வாய்ப்பு உறுதியாகிவிடும். ஆக மேலே சொன்ன இவை அனைத்தும் நடக்க வேண்டுமென்றால் csk அணியின் இன்றைய வெற்றி என்பது உறுதியாக இருக்க வேண்டும். அதை மனதில் வைத்துதான் இப்போது csk அணியில் முக்கிய மாற்றங்கள் நிகழவுள்ளது. ஆமாங்க, கடந்த போட்டியில் csk அணி தோற்க முக்கிய காரணமாக இருந்த தீபக் சாகர் மற்றும் அதனைத் தொடர்ந்து இந்த சீசன் முழுக்க சொதப்பி வரும் ரஹானே மற்றும் டேரில் மிச்சல், அடுத்ததாக பந்து வீச்சில் ரன்களை வாரி வழங்கும் பரம்பரையில் வந்த நம்ம சர்துல் தாகூர், இவங்க 4 பேருமே இன்றைய பிளேயிங் 11இல் இருப்பது கடினம். குறைந்தது இதில் 3 பேராவது இன்று csk playing 11இல் இருக்க மாட்டார்கள். இவர்களுக்கு பதிலாக புதிய வீரர்களுக்கு கண்டிப்பாக இன்று வாய்ப்பு வழங்கப்படும் என்று csk வட்டாரங்களிலிருந்து தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் இந்த சீசனில் csk playing 11இல் மட்டும் thala dhoniயின் தலையீடு இருந்ததே இல்லை என்றும் சொல்லப்படுகிறது. ஆனால் இப்போது இன்றைய போட்டியின் முடிவு என்பது CSKவுக்கு மிக மிக முக்கியம் என்பதால் இந்த முறை thala dhoniயே நேரடியாக தலையிட்டு ruturaj, பிளமிங் உள்ளிட்டோரிடம் பல மணி நேரமாக ஆலோசனை செய்து இத்தகைய அதிரடி மாற்றங்களை செய்துள்ளார் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் csk ரசிகர்களுக்கு அதிர்ச்சி சர்ப்ரைஸாக இன்று csk batting வரிசையில் நம்ம thala dhoni 4வது 5வது இடத்திலேயே களமிறங்கவும் அதிக வாய்ப்புகள் இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, நீங்க சொல்லுங்க, இன்றைய போட்டியில் வெற்றி பெற csk playing 11இல் மாற்றங்கள் செய்வது அவசியம்தானா என்பதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.